சிறப்பு வாய்ந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவரங்கம் இராசவேலர் செண்பக தமிழரங்கில் இன்றைய பொழிவாக மார்கழியில் சிறப்பாக பாடப்படும் திருவெம்பாவை. இந்த பாடலை ஏன் பாட வேண்டும், இந்த பாடலை பாடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி சிறிய உரையாக நம்முடைய யூடியூப் சேனல் வழி வழங்குவதில் நான் பெருமை கொள்கிறேன். இராசவேலர் செண்பக தமிழ் அரங்கு 33 ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய தமிழ் பணியை திறம்பட செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு அறிஞர்களையும் ஒவ்வொரு ஞானிகளையும் தன்னகத்தை கொண்ட இந்த அரங்கில் எனக்கும் பேச வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் நன்றி. திருவெம்பாவை என்பது நம்முடைய மொழியால் பாடப்பட்ட மிக பெரிய வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். சமயக்குரவர்கள் நால்வரில் மிகவும் திறமை வாய்ந்தவர், பெருமை வாய்ந்தவர் மாணிக்கவாசகர் அவர்கள். திருவாசகத்துக்கு உருகார், வேறு ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று சொல்வார்கள். மாணிக்கவாசகர் அவர்கள் சிவன் தன்னை ஆட்கொண்டதாக தன்னுடைய பாடல்கள் வழி நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார். மாணிக்கவாசகரை 63 நாயன்மார்கள் வரிசையில் வைக்கவில்லை. அதற்கான காரணம் அவரை சிவனாகவே மற்ற அடியவர்கள் பார்ப்பதுதான். மாணிக்கவாசகரின் காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. அரிமர்த்தன பாண்டியன் என்ற மன்னனிடம் தலைமை அமைச்சராக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார் மாணிக்கவாசகர். அப்பொழுது அவருக்கு ஒரு பணி கொடுக்கப்படுகிறது. இன்று இருக்கக்கூடிய மீமிசல் பகுதியில்தான் குதிரைகள் அதிகமாக வாங்கி விற்கப்படும். அங்கு சென்று தரமான குதிரைகளை வாங்கி வாருங்கள் என்று மன்னர் ஆணையிடுகிறார். அதை சிரமேற்கொண்ட மாணிக்கவாசகர் அவர்கள் குதிரை வாங்குவதற்காக செல்கிறார் பெரும் பணத்துடன். அப்பொழுது இன்று நாம் ஆவுடையார் கோவில் என்று சொல்கிறோம் அல்லவா, அது திருப்பெருந்துறை என்று பழம்பெயராக இருந்திருக்கிறது. அந்த தலத்தில் குரு ஒருவர் மரத்தடியின் கீழ் அமர்ந்து சிஷ்யர்களுக்கு தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை கண்ட மாணிக்க வாசகருக்கு உள்ளம் உருகுகிறது, கண்கள் கலங்குகிறது. அந்த குருவின் அடியில் அமர்ந்து அவருடைய ஞான தீட்சையை பெறுகிறார். அந்த குரு தன்னுடைய காலை எடுத்து மாணிக்க வாசகர் தலையில் வைத்து அவரை ஆட்கொள்கிறார். இதை மாணிக்க வாசகரே சொல்கிறார், தடுத்து என்னை ஆட்கொண்ட தயாபரனே. இந்த நிகழ்விற்கு பிறகாக சிவன் மேல் மிக அதிகமான பற்று ஏற்படுகிறது. சிவனை நினைத்து உருகி பாடல்கள் பாட ஆரம்பிக்கின்றார். அப்படி பாடப்பட்ட பாடல்கள்தான் திருவாசகம், திருக்கோவையார், திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை இவையெல்லாம். மாணிக்கவாசகர் ஆவுடையார் கோவிலுக்கு செல்லும் பொழுது எப்படி இருந்தார் என்பதை அங்கு சிற்பமாகவே வைத்திருக்கிறார்கள். அமைச்சராக கம்பீரமாக நிறைய அணிகலன்கள் அணிந்து பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கக்கூடிய அவர் சிவன் ஆட்கொண்ட பிறகு என்னிடம் எதுவும் இல்லை, எல்லாம் உன்னிடம் சமர்ப்பணம் என்பது போல அவரை ஆட்கொண்ட அந்த தருணத்திற்கு பிறகு எளிமையான தோற்றம் மாறியிருக்கக்கூடிய நிகழ்வும் ஒரு சிற்பமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று நாம் அந்த கோயிலுக்கு சென்றாலும் இந்த இருவேறு உருவங்களையும் காணலாம். அப்படி சிவனால் ஆட்கொள்ளப்பட்ட மாணிக்க வாசகர் எழுதிய அற்புதமான பதிகம்தான் திருவெம்பாவை. திருவெம்பாவையில் 20 பாடல்கள், அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியில் 10 பாடல்கள், மொத்தம் 30 பாடல்கள் இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் பாடப்படுகிறது. திருவெம்பாவை அந்த பாடலின் நிறைவாக எம்பாவாய் என்று முடியும். இந்த திருவெம்பாவையின் தத்துவமே பிரகஸ்தி புருஷ தத்துவம் என்பதே ஆகும். அதாவது சிவன் ஒருவனே ஆண், மற்ற அனைத்து உயிர்களுமே பெண் என்பது போன்ற அமைப்பாக இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கும். ஆண்டாள் பாடிய திருப்பாவை எம்பாவை என்றுதான் முடியும். ஆனால் ஆண்டாளுடைய காலகட்டம் 8ஆம் நூற்றாண்டு. சிவனை பற்றிய மாணிக்க வாசகரின் பாடல்கள் இடம்பெற்றது 9ஆம் நூற்றாண்டு.
இந்த திருவெம்பாவை பாடல்கள் அனைத்துமே கேட்க கேட்க நம்முடைய உள்ளம் உருகி இறைவன் நம் கண்முன்னே தோன்றுவார். மார்கழி மாதத்தின் சிறப்பே காலையில் ஓசோன் படலம் இந்த ஒரு மாதத்தில்தான் கீழிறங்கி நம்மை நோக்கி வரும். அந்த நேரத்தில் அதிகாலையில் எழுந்து திருப்பாவையோ திருவெம்பாவையோ பாடி கோலமிட்டு தூங்கி கொண்டிருக்கும் தங்களுடைய தோழிகளை எல்லாம் அழைத்து வாங்க வாங்க எல்லாரும் போய் நம்ம சிவனை தரிசிச்சுட்டு வரலாம் அப்படின்னு அழைத்து செல்வதுதான் திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை பாடல் பாடப்பெற்ற தலம் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை ஆதியும் அந்தமும் இல்லாத சிவனுடைய அருட்பெரும் கருணையால் அமைந்த அந்த உருவத்தை கண்ணால் மனதால் கண்டதால் அமையப்பெற்ற பாடல்கள் 20 பாடல்கள். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியே யாம் பாட கேட்டேயோ மாதே வளருதியோ மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து என்று ஒரு தோழி தன்னுடைய தோழியை எழுப்புகிறாள். இப்படி தூங்கிட்டு இருக்கியே, உனக்கு தூக்கம் ரொம்ப முக்கியமா போயிருச்சா? சிவனை பற்றி நாங்கள் பாடிக்கிட்டு வர்றோம், உன்னை பாடி வந்து எழுப்புகிறோம், ஆனால் நீ தூங்கிக்கிட்டு இருக்க. இந்த பாடலை கேட்ட வீதியில இருக்க ஒரு பெண் விம்மி விம்மி அழுதுட்டு இருக்கா, சிவனோட பெருமைகளெல்லாம் கேட்டு அழுதுட்டு இருக்கா, நீ இப்படி தூங்குறியே அப்படின்னு ஒரு தோழி தூங்கி கொண்டிருக்கும் இன்னொரு தோழியை எழுப்புகிறாள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான கருத்தை மாணிக்க வாசகர் அவர்கள் சொல்கிறார். நீ மட்டும் கோயிலுக்கு செல்வது என்றும் புண்ணியமாகாது. உன் கூட யாராவது கோயிலுக்கு வருகிறேன் என்று சொன்னால் அவர்களையும் எழுப்பி கூட்டிச் செல்ல வேண்டும் என்ற தாத்பரியத்தை இதை நமக்கு விளக்குகிறார் மாணிக்கவாசகர் அவர்கள். இந்த பாடல் முழுக்கவே தோழி பெண்கள் ஒவ்வொருவராக வீடு வீடாக சென்று தங்களுடைய தோழிகளை அழைத்து செல்வதாகவே குறிப்பிடுகிறார். தூக்கம் உனக்கு முக்கியமில்லை, இறைவனின் பாத கமலங்களில் உன்னுடைய கருணையான அந்த பராபர மூர்த்தியை சென்று சரணடைய வேண்டும் என்பதே இந்த பாடல்களின் நோக்கம். இதை 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு மட்டுமல்ல, இந்த நூற்றாண்டு வரை நாம் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதே தமிழின் பெருமை என்றே சொல்ல வேண்டும். இன்றும் கோவில்களில் நாம் இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை கேட்கும் பொழுது மாணிக்க வாசகராகவே நாம் மாறிவிடுகிறோம் என்பதே மிகப்பெரிய உண்மை. இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் மிக சிறப்பு வாய்ந்தது. எப்படி என்றால், இன்றும் தாய்லாந்து நாட்டில் மன்னர்களுக்கு முடிசூட்டும் பொழுது இந்த பாடல்களை பாடித்தான் முடிசூட்டுவதாக சொல்லப்படுகிறது.
இப்ப மாணிக்கவாசகர் திருவெம்பாவையில் தோழியை எழுப்புவதை சொல்கிறார். அடுத்ததாக தோழிகள் பேசும் பொழுது கொஞ்சம் நகைச்சுவை இருக்கும் இல்லையா? தன்னுடைய அடுத்த பாடலில் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும் பொழுது நேசமும் வைத்தனையோ சீச்சி இவையும் சிலவோ என்று ஒரு தோழி இன்னொரு தோழியை கிண்டல் செய்கிறாள். வெளியில் யாராவது நம்மை சீச்சி இப்படியெல்லாம் பண்ணிட்டியே, இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் நமக்கு கோபம் வரும். ஆனால் தோழிகள் தோழர்கள் கிண்டல் செய்யும் பொழுது நமக்கு அந்த கோபம் வருவதில்லை. அப்படியாக எள்ளி நகையாடி தூக்கம் உனக்கு பெருசா, தூக்கத்தை விட்டுட்டு எழுந்து வா அப்படின்னு தன்னுடைய இரண்டாவது பாடல்களையும் குறிப்பிடுகிறார். திருவண்ணாமலை இருக்கக்கூடிய சிவனின் சிறப்பே அவருடைய அடிமுடி காண முடியவில்லை என்பதுதான். இதை தன்னுடைய ஒவ்வொரு பாடல்களிலும் மாணிக்கவாசகர் அவர்கள் நினைவுபடுத்திக் கொண்டே வருகிறார். எப்படி நம்ம சிவனை போய் பார்க்கணும், எப்படி சிவனை அணுகணுங்கிறத இந்த 20 பாடல்களையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். நேரம் இருந்தால், காலம் இருந்தால் நீங்களும் இந்த 20 பாடல்களையும் படித்து சிவனை சரணாகதி அடைவதற்கான எளிமையான வழியை கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். இன்னொரு பாடலில் ஒன்னித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, நான் எண்ணிக்கொள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது நீ தூங்காத, நீ யார் யாரு வந்திருக்கா, வனஜா வந்திருக்காளா, கிரிஜா வந்திருக்காளா, கோமதி வந்திருக்காளான்னு கேட்குற, இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு நான் எண்ணி சொல்றதுக்குள்ள நீ தூங்கிறாத, தூக்கத்திலேருந்து எழுந்துக்கோ அப்படின்னு தன்னோட பாடல்ல சொல்றார். மாணிக்கவாசகர் மேலும் சிறப்பாக எப்படி குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும், ஏன் குளித்துவிட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதையும் இந்த பாடல்கள் வழி நமக்கு சொல்லி செல்கிறார். குளிக்கும் பொழுது எப்படியெல்லாம் அந்த நிகழ்வு இருக்கும் என்பதை நம் கண்முன் அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் ஒரு பாடல் வழி. குளிக்கும் பொழுது தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கிறோம் இல்லையா, அப்ப என்ன நடக்கும்? தலைமுடிகள் எல்லாம் அந்த தண்ணீரில் அலை அலையாக மிதக்கும். அந்த அலை அலையாக மிதப்பதை மிக அழகாக தன்னுடைய பாடல்கள் வழி சொல்கிறார். அது மட்டுமல்ல, அந்த குளிக்கும் பொழுது கூந்தல் ஆடுகிறது அந்த அலையில், அந்த கூந்தலில் இருக்கக்கூடிய மலர்கள் ஆடுகிறது, அந்த மலர்களை மொய்க்கக்கூடிய வண்டுகள் அந்த தண்ணீரில் மிதக்கின்றன என்று சொல்கிறார். நம்ம தொபகடின்னு தண்ணிக்குள்ள குதிக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, அதையும் புக்கு முகேரென என்று பாடல்கள் வழி, வார்த்தைகள் வழி நமக்கு சொல்கிறார். இப்படிப்பட்ட அருமையான வரிகளை நம்முடைய தமிழின் வழி நமக்கு மாணிக்கவாசகர் மிக அழகாக சொல்லிச் செல்கிறார். இந்த திருவாசகத்தை படிக்கும் பொழுதும் சரி, திருவெம்பாவையை படிக்கும் பொழுதும் சரி, நாம் இறைவனை சென்று சேர்கிறோம் என்பது அழகாக நமக்கு புலப்படுகிறது. ஆனால் இதையும் தாண்டி ஏன் சிவனிடம் நாம் சென்று சேர வேண்டும், இதையும் தன்னுடைய பாடல்கள் வழி சொல்கிறார்.
எப்படி என்றால், நீங்கள் வாழ்க்கையில் மன அமைதி பெற வேண்டுமா, திருவாசகம் படியுங்கள், திருவெம்பாவை படியுங்கள் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் சிவனே கதி, சிவனே எல்லாம் என்று நாம் அவனிடம் அனைத்தையும் ஒப்படைக்கும் பொழுது நமக்கான மன அமைதி ஏற்படுகிறது. நாம் மன அமைதிக்காக தானே இவ்வளவும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மன அமைதியை எளிமையாக தன்னுடைய பாடல்களில் சொல்லியிருக்கிறார் மாணிக்கவாசகர் அவர்கள். இந்த திருவெம்பாவை பாடல்களில் தோழிகளை அழைத்து கொண்டு தோழிகளை எல்லாத்தையும் அழைச்சிட்டு போய் சிவனுடைய அந்த பாடலுடைய நிறைவே எப்படி இருக்கும் என்றால், தோழிகள் எல்லாம் சென்று சிவனிடம் சென்று தனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று தன்னுடைய வேண்டுதலை கொண்டு போய் சேர்ப்பதாக அமையும். பாவை நோன்பு என்பதுதான் இந்த பாடல்களின் நோக்கமே. ஏன் இது ஒரு ஆண் செய்யக்கூடாதா, பெண் தான் செய்ய வேண்டுமா என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஒரு பெண் கல்வி கற்றால் எப்படி அந்த குடும்பம் விருத்தி அடையுமோ அதே போல ஒரு பெண்ணுடைய வேண்டுதலுக்கு எப்பொழுதுமே விருத்தி இருக்கிறது. அந்த பெண் என்ன கேட்பாள்? தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்கப் போவதில்லை. தன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தனக்கு நல்ல கணவர் அமைய வேண்டும், தன்னுடைய வாழ்க்கை சிறப்பது போல தன்னுடைய தலைமுறை சிறக்க வேண்டும் என்று பலவாறாக அவளுடைய குடும்பம் தழைப்பதாகவே அவளுடைய வேண்டுதல் இருக்கும். இதைத்தான் திருவெம்பாவை பாடல்களில் மாணிக்கவாசகர் அவர்கள் நமக்கு விளக்கமாக தருகிறார். இந்த பெண்கள் பாவை நோன்பு நோற்பதன் மூலமாக நல்ல அருமையான திறமையான சிவனை போன்ற ஒரு அருமையான கணவர் கிடைப்பார் என்பதுதான் பாவை நோன்பின் நோக்கம். நான் அவனிடம் சரணாகதி அடையும் பொழுது என்னை ஆட்கொண்டது போல நீங்களும் இந்த பாடல்களை படியுங்கள், ஆட்கொள்வீர்கள். நீங்களும் இந்த பாடல்களை படியுங்கள், நீங்கள் ஆட்கொள்ளப்படுவீர்கள் என்பதை சூசகமாக நமக்கு மாணிக்கவாசகர் சொல்கிறார். திருவெம்பாவை பாடலின் நிறைவு பாடல் போற்றி போற்றி என்று போற்றும் விதமாக அமைந்திருக்கும். போற்றி அருளுக நின் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். எப்படி ஆரம்ப பாடலில் பாதமலர்களை குறிப்பிடுகிறாரோ அதே போல நிறைவு பாடலிலும் அந்த பாத மலர்களை வணங்கி போற்றி சொல்கிறார். திருவெம்பாவை பாடல் நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்தும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மாணிக்க வாசகர் வழி சிவபெருமானை எப்படி அடைய வேண்டும் என்பதை இந்த உரையில் என்னால் முடிந்த அளவு சொல்லியிருப்பேன் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு அருமையான சந்தர்ப்பத்தில் உங்களுடன் உரையாட காத்திருக்கிறேன். இந்த வாய்ப்பை நல்கிய செண்பக தமிழரங்கிற்கும் தமிழ்ச்செம்மல் திரு ராச இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.